தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே ஞ ஞ ஞ ஞ தரணானே. ஹே ஹே தலைவா போடுறா போடுறா போ.
ஏய்
தண்ணி கரத்துருச்சு, புள்ள தவள சத்தம் கட்டுருச்சு, நம்ம ஊரும் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடச்சிருச்சு.
ஏ தன்னானா தந்தல கடிதா. ஆ
பாவடெல்லாம் அவுத்து விட்டு முண்டமா விட்டுருவேன்.
ஆரே நீ மத ஆளுகளை பாரு,
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பாப்பேன்.
தெரியுது.
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பாப்பேன்.
நான் பார்த்தா பைத்தியக்காரே, பார்த்தா பைத்தியக்காரே, ஓ பாட்டனுக்கும்
என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற? என்ன எதுக்கா அடிய சக்காலத்தி மசத்தை அறுத்து புரிய மயிர் மாலை,
அடிச்சுக்காம அடிச்சுக்காம.
அப்புறம் அது கூட தெரிஞ்சுக்க.
ஆஹா
ஆளுகளை பாரு.
ஒட்டு மசுரை பூரா கறிக்கு உரிய மயிர் மாலை.
யார் ஒட்டுமா செஞ்சு வெட்டி மாசு நீ
டீசெண்டாக இருக்க ஒம்பளை பேங்க்கு வேலைக்கு போக நக்கறதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
குடுக்கறதுக்கு வந்து ஏய் இங்க பாரு ராதாகிருஷ்ணா, என்ன பண்ணுவேன் நான் கேக்குறேன்?
ஏய் ஓடி லவாடி சக்காலத்தி மாலை
ஆ அண்ணே பெருத்த அவமானம்னே.
வாங்கடா பாருல.
பெருத்தாம நாடு சாடா மயிர் மேனே போட்டு நெஞ்சில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க மட்டக்கமாக போட்டு அடிச்ச மாதிரி மயிர் மாலை.
ஏய் இங்க பாரு, இந்த ஏ ஒன்
ஏய் நான் ரொம்ப பெண்களுக்கு மரியாதை கொடுத்து நான் நேர்மையாக நடக்கக்கூடிய ஆள்.
நானும் ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து நேர்மை நடக்கிற ஆளு.
என்ன நேர்மையாக நடக்கிற?
நீ என்னத்த நேர்மை நடக்கிற நான் கேக்குறேன்.
உன் சிம்முண்டு கூட அங்கே தள்ளிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு, ஓ இங்க வெதற போட்டு அத்து விட தெரிஞ்சுக்க. ஆளுகளை பாரு, ஏன் சிமெண்ட் மூட்டையில கண்ணு வைக்கிறேன் நானு.
இன்னைக்கு இன்னைக்கு கேட்க வேணாம், பதினெட்டாம் பருக்கு முடியட்டும், அப்போ பார்த்துட்டு போ.
ஏய் பதினெட்டா அப்படி.
ஏய் ரஞ்சிதா, அஞ்சு பாரு, நீ அடி எடுத்து வச்ச நேரம் அந்த ஆத்தா கிறு கொண்டு போய் தெரியுது.
இங்க பாரு ராதாகிருஷ்ணா, என்ன ஏன் நீ என்னது ஆடி? நான் வந்த நேரமா உட்காந்தாருங்க. நீ என்ன நேரம் காலை எடுத்து வச்சு அந்த ஆத்தா எந்திரிச்சு போகுது.
இந்த வா டேய் இவன் எங்கே இழுச்சுக்கிட்டு எடுக்கிறான் பாரு அவன். நல்லா எடுப்பா, பாத்ரூம் போகுது பாரு, விட்ட பலன்னு போகும் மயிர்.
சி
சரி
சீ கிடையாது எல்லாரும்.
அவ்வளோத்துக்கு இங்க பாருங்க.
என் நான் சிங்கம் பூரா பார்.
சரி இருக்கிறாங்க தான்.
எதுக்கா உட்காந்துருக்கு?
எதுக்காண்டி?
உன் செவரொட்டி வாங்கிட்டு போலாம்னு.
ஏன் ஏன் செக்ரட்டரி? ஏய் நான் வச்சிருக்கிறதே ஒண்ணுதே வச்சிருக்கேன்.
ஏய் செவரொட்டியை வச்சு அவன் கம்பியில் சுட்டு தும்பியான் பாரு, உச்சு உச்சுன்னு இருக்கான்.
ஏய் எத்தனை வேதையா சுடுதிம்பா ஒண்ணு வச்சு?
வாடா ஒரு தாயம் வாடி,
வாடா ஒரு பன்னெண்டு
ஏய் என்ன லூசு எங்க தாயை உருட்டுற நீனு?
ஒரு ஒரு ரெண்டுன்னு போகாத ஒரு மூணு.
ஏய்
ஆத்தா வாடா ஒரு பழம்.
அரே ஹலோ, கொஞ்சம் இது பண்ணி வை ப்ரோ. நான் எவ்வளோதான் முக்கிக்கிட்டே பாடுறது கத்துறது. ரஞ்சிதா உள்ள கடுப்புல நோத்தா உன் சுமுண்டு முடாந்து
சொல்லுங்க. ஏய் நான் இருக்கிற கடுப்புல இங்க இருவோம். அப்புறம் எந்த கிட்டுமெல்லாம் அந்த பேர் தெரிஞ்சுக்க.
கடுப்பு கடுப்பு எடுப்பு சுண்ணாம்பு வைப்பு
நீ சுண்ணாம்பு வச்சிருந்த ஆளுகளை பாரு.
ரொம்ப வலிக்குதா?
இல்ல மீசையை பாரு, என்ன மீசை? நீ என்ன என்ன ரொம்ப வலிக்குதுன்னு என்ன பாரு.
ஆம்பளை எப்படி மீசை வச்சாலுமே ஆம்பளை தான்.
ஏய் ஏய் சும்மா இல்ல.
ஆனால் பொம்பளைக்கு மசுறு குறைஞ்சிருச்சுன்னா உனக்கு உசுறு குறைஞ்சிரும்.
ஆம்பளைக்கு அழ என்ன மொத ஆம்பளைக்கு அழகே மீசை தான் மொத, அது தெரியுமா?
சரி, நான் கூட கண்மையில மீசை வரைஞ்சேன், நீ வீச்சம் எடுத்த ஒட்டு மசுரை வச்சு
இது உனக்கு தேவை மயிர? நான் ஏறிய வெட்டு மயிறு.
கலை ஓமத்தில் வாட வருது மயிறு மாலை.
ஏய் நீ என்ன தெரிஞ்ச? ஏன் அதையே மோந்து பாக்குற நீனு?
நீ வேற கருத வண்டி ஓட்டுற மாதிரி கிரு புருண்டு.
எனக்கு ஒன்றும் கிடையாதுப்பா.
என்ன இங்க பாருங்க,
இன்னைக்கு பரமக்குடி பக்கம் தாண்டி
இன்னைக்கு பரமக்குடி பக்கம் தாண்டி,
நமக்கு ராமநாடு தூரம் தாண்டி
ஆமா ராமநாடு தூரம் தாண்டி,
மஞ்சூரு கம்மாய்க்குள்ள மதிய நேரம் வாடி உள்ள டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
மஞ்சூர் கிராமக்குள்ள மதிய நேரம் வாடி டாங்கு டாங்கு. Very very dangerous man M K R and Maruthamani என்ன உன்னை காத்திருக்காங்களோ. தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. தில்லா டாங்கு ஹே ஹே போடா ஹே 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 தனநானே தன்னானே தனநானே தன்னானே தனநானே தன்னானே ஞ ஞ ஞ ஞ தனநானே ஹே ஹே.
அங்க அப்படியே இருக்கிற மாதிரியே வா வான்னு கூப்பிடுது. ஆளு ஆளுக்கு டவார சட்டைக்கும் சம்மந்தம் இல்லையே. இங்க பாருங்க.
ஏலே நாடகம் நடக்கும்போது இங்கே என்னடா பண்ற?
ஏய்
பியூட்டிஃபுல்.
மஞ்சூர்ல கடாவட்டு கடாவட்டா இல்ல கடாவட்டா?
சரி, என்ன பண்ண போற? கெடா வெட்டா? கெடா வெட்டா நான் கேக்குறேன். உன் தலையை வெட்டி எப்படி தெரிஞ்சுக்க.
சமைக்க வந்திருக்கேன். போட்டு கிண்டு.
இங்க சமைக்க வர நீ?
ஊம்
அண்ணே அடுப்புகளுக்கு சாம்பலை பூரா அள்ளிட்டியாடா.
அவன் போட்டு கிண்டிடுறேன் கிண்டி
ஏய்
ஊம்.
என்ன தங்கிட்ட நான் கேக்குறேன். கரண்டிய பாரு, கரண்டி தூ கொடுத்த. ஏங்க ஐயோ
பொறுமசாமி பொறுமசாமி பொறும ஐயோ
பொழந்துருவேன்.
இவ்வளவு அவசரப்பட்டு
பொறுமசாமி.
இங்க பாருங்க, சும்மா நிறுத்தியா.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா
ஊம்பா பண்ணாங்க.
தலைவா போடுறா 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 மாடு புடி போடுறா.
ஏய்
ஐயோ
ஏய் அவன் கரண்டி வச்சிருக்கேன், எப்படி உன் குத்துச்சியை காலி பண்ணிடுவேன்.
ஹலோ மிஸ்டர், பார்க்க அழகா இருக்கிறீங்க, கோவப்படக்கூடாது.
ப்ரோ நீங்கள் சமையல் மாஸ்டர், உங்களை ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன்.
அவா
பரமக்குடியில் எலுமிச்சம்பழம் பறிக்க தெரிஞ்சிலே. ப்ரோ உங்கள் சமையலுக்கு இந்த பொருளைய காய்கறி நறுக்க வச்சுக்கோங்க.
அந்த பிள்ளை விடுறியா?
ஏய் உருளி அவன் எதுக்கு
ஏய் பெரிய மாஸ்டர்ப்பா, விஜய் டிவி புதிய டிவிலாம் வந்து வருதேன் எது ஒன்று வருது.
வேலைக்கு வர்றியாமா?
சார்?
நீ வேற ஒண்ணுமே செய்ய வேணாம்.
என்னாச்சு?
நீ அடுப்பா மட்டும் இரு, விறகா நான் தெரிஞ்சிடுறேன்.
ஏய் அடுப்பா மட்டும் இருக்கு, விறகு தண்ணி அங்கே விறகு. ஏய் சும்மா நிறுத்தினால இம்புட்டு சில்லி குச்சியை வச்சுக்கிட்டு விறகு வச்சுக்க ஆளுகளை பாருங்களேன்.
அடி முண்டை, அது விறகு அடுப்பு இல்லை, அது சிலிண்டரு.
சிலிண்டரா என் ஓச மாட்டிடுறேன்.
ஓ ஓசே இங்க லீக் ஆகுது பல இடத்துல.
இப்போ மாட்டிக்கிறவ அது கரண்ட் அடுப்பு.
நின்னத்தை ஓச மாட்டுற.
கரண்ட் அடுப்புல பிளாக்க சொறிடுறேன்.
உன் பிளக்கே சரியில்லை, சுவிட்ச் போடும் போது கரண்டே வரல. நீ என்னத்த நீ பிளக்க சொல்லுற?
ஏ சொறி பாய் சொறி பாய்.
ஏய் இங்க பாரு, முடியா
ஆ ஆ புடிச்சு உருவு புடிச்சு உருவு உருவு.
சமையல் மாஸ்டர் அண்ணே, சமையல் மாஸ்டர் அண்ணே, எனக்கு அந்த பிள்ளை அமைய மாட்டேங்குது, நீ கரெக்ட் பண்ணி உடனே.
ஏய் ஏய் உருவுமா. ஏய் ஏய் உருவட்டும்டா விட்றா.
ஏ லயன் மாறி திருப்பி போதுறான்.
கரண்டிய தூக்க கூட தெம்பு இல்ல. நீ என்ன?
சாமான மொத்தமா வாங்கிடுறியா? நான் கூட பொறுத்து பொறுத்து உருவிட்டு விட்டுருவாண்டு வார்த்தை மொத்தமா மொத்தமா புடுங்கிட்டு.
ஆமா, இவர் வச்சிருக்க அப்படியே பெரிய இந்த சாமியா பிடிச்ச ஆசையில உருவுறாங்க ஆளுங்களா பாரு. நானு ஏய் இங்க பாரு, இந்த சாமானை புடுங்குறத பார்த்த உயிர் போயிருந்துருச்சுக்க புடுங்கண்ணா.
ஏ சரியான
வா கரண்டி ஓங்கிட்டு இருக்கியா, சம்பளம் தர்றது இந்த புருஷன் தாண்டியா? அண்ணே லைட்டாக கரெக்ட் பண்ணி லைன் பண்ணி விட்ருவோம். எல்லாமே கண
நீ கரெக்ட் பண்ண லைனை நான் கொடுக்குறேன்.
கொஞ்சம் ரூமுக்கு வரையில கேசரி கட்டி தர்றேன். உன்னை குள்ளாம பண்ண மாட்டேன், பேசாம மேடதான் வழுக்குதம்மா,
மேடுதான் வழுக்கதம்மா,
தண்ணியாடா ஊத்தி இருக்கு,
மேடையும் வழுக்குதம்மா, நல்ல நேரம் பிறக்குதம்மா.
மேடையும் வழுக்குதம்மா, நல்ல நேரம் பிறக்குதம்மா. போறா மேடையும் வழுக்குதம்மா. தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துங்க.
அடி பஞ்சு முட்டாய் சில கட்டி பட்டு வண்ண அளவுக்க ஓட்டு.
போடு. முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு.
அவளை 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 அடிச்சு கொள்றான். நான் உசுர கொடுத்து ஆடுறேன், அந்த அப்படியே நெளிக்கிறான் மயிர் மகன்.
ஓய்ய அண்ணே பூனை கத்துதுண்ணே.
லைட் ஆஃப் பண்ணுப்பா, இவளை தொக்க எடுத்து விட்றான். Hello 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 hello. இப்போ நீ தான் ப்ரோ குத்தாட்டம் போடு. இன்னைக்கு நான் எந்த பிள்ளையை தடுத்த மாதிரி நான் தடுக்கவே மாட்டேன்.
ஏன் என்ன? ஏ ஆளு வேலைக்கு நல்லா இருக்குடா.
எந்த வேலைக்கு எந்த வேலைக்கு?
நாத்து நடவா கொத்து
பப்ப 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 வாயா பாரு, நாளைக்கு கிழிச்சு போன மாடி பரிசு மாதிரி ஆளுகளை. ஏய்
ஏய் அத்த பொழந்துருவேன்.
பொறுமை சாமி, பொறுமை சாமி, உன் உடம்புக்கு இவ்வளோ கோபம் அதிகம் சாமி, பொறுமை சாமி.
அப்படி அடிக்கணும்.
ரொம்ப கோவப்படினா ப்ரெஷர் ஏறணும். ஏய்
ஏ எது யாருன்னா அவன் அடிச்சால நீ ஒரு அடி அடிச்சு விடு.
என்ன இருக்கு அங்க, என்ன இருக்குது அடிக்க நான் கேட்கிறேன்.
அவன் சொன்னதை அவனை சொல்றேன்.
தூத்துக்குடி தூத்துக்குடி நான் சொல்லுறதா
சாத்துக்குடி தூத்துக்குடி சொல்லுறத கேட்டு கேடியே.
சாப்பிடு சாப்பிடு.
மூணு பரோட்டா ஒரு ஆம்லேட்.
வாப்பா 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 வாடா, ஒரு சோக்கர் வாடா.
எனக்கு வந்துச்சுடா தாயான்.
ஏய் இதே ஒரு ஆளு.
போடா, நான் இது அது ஆளு.
ஏய் இதே ஒரு ஆளை சட்டை கொண்டு வந்துட்டியா?
எனக்கு கிரு மாடு, உனக்கு நாட்டு பஸ்ஸு.
அடி கருத இருக்கிற வண்டியை கொண்டு வந்துட்டியாடா? அடே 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 வாங்கு வாங்கு.
ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான்டா. அது உங்கள் வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது?
நம்ம வண்டி மைலேஜே கொடுக்காது.
இது என்பில்ட்டு உக்கால திட்டு திட்டுன்னு ரோதம் அள்ளும்.
நல்லா பாட்டை போட்டு ஓட்டு.
ம், பக்கத்துல பாம்பு.
பச்சை எடே மோத்தா. அவன் பேச பேச அவன் கொண்டே வருவேன். இங்கே வா. பெரிய அவர் தலைவா. ஆமாம், ரெண்டு பேரும் காலையில் காராச்சவுக்கு அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ தலைவா எங்கேருந்து கேட்டால் ஒரு ரூமில் இருந்தோம்ன்றார். இருங்க ப்ரோ, ஏன் ஆளை கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமாப்பா, அது கரெக்ட் ஆகாது, கரெக்ட் பண்ணிடுவேன்.
என்னத்த
அது வாட்டி தொடக்க போட்டா வந்துட்டு போகுது. வா வாண்டா வந்துட்டு போகுது.
உரி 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 உரி
பாரு, அந்த பிள்ளைக்கு பாட்டை கரெக்ட் பண்ணுறேன் பாரு. பச்சை மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை.
போடு. பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. அது அம்மா
நாங்கள் குளுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க ப்ரோ?
நான் மாவாட்டுறீங்களாக்கும் தள்ளி விட உண்டு அத்தை. வெளியே வெளியே சிந்தாம தள்ளி விடணும். ஆனா கிரைண்டர் நல்லா கூட கொடுக்குதுடா. குழவி கூட கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்குன்றது. ஆனா கிரைண்டர் நல்ல.
தலைவா
ஐயா ஐயா தம்பி, இந்த கிரைண்டர் நான் கொஞ்சம் உளுந்த போட்டு ஆட்டிக்கிறட்டா?
வாமா
வாமா வாமா வா வா.
ஏய் வா வா, வந்து கோயில்
ஆறு மாமா கூப்பிடுறேன், வந்து என்ன போறேன் நான் கேட்குறேன்.
வந்து தொட்டு கும்பிட்டு போறேன்.
அதை மட்டும்தான் உன்னால பண்ண முடியும்.
அது மட்டும் செஞ்சா போதும்.
ஆ வரல.
நல்ல கட்ட.
நல்ல கட்டே நாட்டு கட்டே நம்ம கிட்டே மாட்டிக்கிட்டே.
ஏ லக்காயா ஏ எலரிசி நல்ல எலசு படு பசியா தன்னே நானே.
உவ தன்னை நானே தன்னை நானே.
இந்த பிள்ளை கவட்டில் எதுவும் வருவாடா?
ஐயோ ஐயோ ஐயோ
நான் பொம்பளடா முண்டை, அவதான். ஏ சூப்பர் சூப்பர், உண்மையிலே நல்லா ஆடுறேன்.
ஐயோ.
அண்ணே பெருத்த அவமான, நீ போய் கட்டி புண்ணே போனே.
பெருத்த ஆமா. ஏ வாமா, ஏ அப்படிலாம் அவங்க எப்படி கட்டிப்பிடித்தாங்க? ஏ நீ ஒரு ஆமா.
அண்ணே இந்த கப்ளிங்க கேளுண்ணே.
எனக்கு ஒரு உள்ள கூட செட் ஆகுதுல்லடா. ஏய் என்கிட்ட சும்மா தம்பா வா, என்கிட்ட ஒன்றும் ப்ராப்ளமே வராதுமா,
அதனாலதான் வரலன்றேன்.
கப்ளிங் நோ ஓஸ்.
அதனால வா, உனக்கு எந்த பாதிப்பும் ஆகாது.
அது எனக்கு தெரியும். எந்த பிள்ளைகளுக்கும் எந்த பாதிப்பு ஆகாது உங்க கூட வந்தா, அது தெரியும்.
அப்புறம் என்ன கட்டிப்பிடி மாறுவோட்டம்
சரி சரி, இந்த மாதிரி வேஸ்ட் ஆள்கிட்ட வேஸ்ட் ஃப்ளோ நீ வர வரவே மாட்டேன்.
நம் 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 நம்.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சன அனத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சத நான் நெத்தி அடிதான் அடி.
ஏன் அவங்கிட்ட போவியா?
உங்களை பார்க்கும்போது எங்க அப்பா மாதிரி இருக்கு, வரமாட்டேன்.
ஐயோ ஐயோ தலையில இடியோ.
ஏ நீ அங்கிட்டு பொத்திட்டு போமா அங்கிட்டு.
அப்பா மாதிரி சொல்ல,
நீ பார்த்தா சாணி வளர்க்குற பொம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு. சாரி
அப்பா மாதிரி இருந்தா சந்தேகப்பட மாட்டாங்கன்னு சொல்லுது. அடுத்தாடா ஏய்
சொல்லி அடிப்பேன்
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சத நான் நெத்தி அடிதான் அடி.
தெரியாம சேச்சி பிள்ளை மண்ணல்றேன் பாரு. என்கிட்ட வரும்போது பக்கெட்டை அப்படியே குன்றேன் ஓன்ட்டான் அப்படியே லாங்குறான். அது இன்னும் ஒருத்தன் பொண்டாட்டிடா கெஞ்சி கதறி காசுக்காக கூலிக்காக கூட்டு வந்திருக்கேன். நீ எல்லாத்தையும் கெடுத்து விட்றா மயிரும்.
கூப்பிட்டு வந்தா வேலை செய்ய சொல்லு.
அண்ணே மண்டி போட்டு
வேலை செய்யாட்டா அவனை போட்டு மசத்தை அறு. ஏடி இந்த சூத்து ஊற்றி சொல்கிற அளவுக்கு என்னடி நடந்துக்கிற? அனுசரிச்சுக்க. நான் ஓனராக இருந்தாலும் அவன் தான் கணக்கு வழக்கு பார்க்குருவேன்.
அவன் ஓனர் வேலை இவரும் நான் தான் செய்வேன்.
என்ன வேலையா?
உன் மூஞ்சியை பார்த்தா மலையில் ரோட்டில் படுத்த நட்டுவாக்காளி மாதிரி. ஐயோ ஐயோ
நட்டுவாக்காளி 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 மருதவங்க நட்டுவாக்காளிக்கு கொடுக்கறக்கும் மருதமணிக்கும்.
அண்ணே நம்ம அண்ணே சொல்ல வருதுண்ணே.
அண்ணன் மயத்தை புடுங்க வருது. சிங்கனா சிங்கி அடியா மங்கி மலஞ்சு கும்மி அடியா அரியா அரியா அரியா.
சிரிஞ்சா சிங்கடி, சிரிச்சா நெத்தி அடி, மனச்சு மனச்சு கும்மி அடி.
மாடு ஆத்துக்குள்ள மண்ணள்ளி வண்டியில மண்ணள்ளி போகலன்னா தட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன தட்டி கொடுக்குற?
நான் ரொம்ப சாப்பிட்டா
சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்க வர வெக்கம்மா, முத்தம்மா முத்தம்மா பக்க வர வெக்கம்மா, முத்தாளத்து மானே முத்து பூவாடி நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறேத்தா.
சாமியே
சரணமையப்பா. இப்ப நீ தானே சொன்ன அந்த பிள்ளை ஏன்ட்டுலாம் வராதான்னு.
நம்மளால கருத இருக்கிற வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது தம்பி.
ஏன்
நான் சும்மா குட்டியானவே ஓட்டி முன்ன முன்ன போறதுக்கு பெரிய கஷ்டப்படுவேன். அது பெரிய கருத இருக்கிற வண்டி, அது வரப்புக்குள்ளெல்லாம் திருக்கணும். நம்மள நீ தான் வரப்புலாம் ஏறி டம்.
மஞ்சூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி,
மஞ்சூரு கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
காளியம்மன் கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே. ஆமா பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
மஞ்சூரு கம்மாக்குள்ளே.
அன்புக்குரிய உறவுகளே,
மஞ்சூர் கம்மா
அன்புக்குரிய உறவுகளே, அமைதியா இருங்க.
அண்ணன் இங்க என்ன நடக்குதுன்னு பாருண்ணே.
இல்லையா அறிவு இருந்தால் எவனும் செய்ய மாட்டான்டா. எப்போ நகைச்சுவை ஒன்று. அன்புக்குரிய என் பாச உறவுகளே, இந்த மஞ்சூர் கிராமம் எத்தனையோ பேர்த்த வாழ வைத்த கிராமம் என்று நினைக்கிறேன். கணவன் இல்லாத பெண்களுக்குத்தான் அதனுடைய வலியும் குழந்தையை வளர்க்கக்கூடிய வேதனையும் தெரியும். தன்னுடைய குழந்தைகளை வைத்து கஷ்டப்படக்கூடிய இந்த சகோதரியை ஏன் மேடையிலே இங்கே நடிக்க வைத்தேன் என்றால், நான் கொடுக்கக்கூடிய இந்த பணம் இந்த குழந்தைகளை பசி இல்லாமல் அந்த தாய் வளர்ப்பா என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான். என்னையை பொறுத்தளவு யாரும் பெரிய ஆள் இல்லை. அதனால தான் அந்த பெண்மணியை இங்கே நடிக்க வச்சேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த மஞ்சூரில் இருக்கக்கூடிய அத்தனை உறவு பாதத்துக்கும் நன்றி, நன்றி.
போட்டாங்களாவா?
லட்சுமி லட்சுமி
போடலை. டான்ஸாக நடிக்கும் அன்பு சகோதரி புதுகை லட்சுமி அவர்களுக்கு மஞ்சூர் கிராமத்தார் சார்பாக பொன்னாடி போத்து கௌரவம்.
அண்ணே மணியனுக்கு
இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் நான் திருந்தவே மாட்டேன். காரியப்பட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார். நன்றி சொல்லு.
ஏன் சொல்லணுமா?
உன் உன் உன்
என்ன ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அரை போய் மோரமா விட்டாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு துண்டு தானே போட்டிருக்காங்க. சரி இருந்தாலும் சொல்றேன், நீ சொல்ல சொல்றேன்னு. நன்றி.
எங்களை இங்கே வருடந்தோறும் அழைத்து வந்து அன்பு காட்டி ஆதரவு கொடுத்து மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் அதில் ஒரு கிராமமாக நாங்கள் அதிக நேரம் சொல்லிக் கொண்டிருப்பது மஞ்சூர் கிராம பொதுமக்களே, தாய்மார்களே, பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்களே, விழா கமிட்டியார்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நாடக குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய மருதங்குடி மண்ணின் சார்பாக நன்றி வணக்கம் என்று சொல்லு.
ஆமா, அங்கேருந்து கூப்பிட்டு வந்து சாப்பாடை போட்டு பெத்தையை போட்டு படுக்க தூங்க போட்டாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல வேர்க்க வேர்க்க ஆட வச்சுதான் காசு. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் ரத்தமான சொந்தங்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் என்னை பேரும் புகழும் வாங்கி தந்த இந்த உலகமெல்லாம் எனக்கு சொந்தங்கள் இவ்வளவு சொந்தங்கள் ஏற்படுத்தி கொடுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவர்களையும் இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பிகள் காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, தம்பி அருண் மீடியா, தம்பி குருவேந்தல் பாண்டி, இந்த நாலு பேர் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம். வணக் வணக்கம். பல முறை சொன்ன
அதே வணக்கம் சொல்லிட்டு அங்கே கப்ளிங்க தான் போகிறேன். இவன் கவுச்சி பாட்டில் மாடை எடுக்காமல் இருக்க முடியாதா?
கப்பலிங்க ஓசை வச்சுக்கிட்டு கப்பலிங்களை சொருகள் என்ன தண்ணி சொட்டு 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 சொட்டுன்னு.
அண்ணே இந்த கப்ளிங் ஓசுனா என்னண்ணே?
அவன் அரடா
ஏய் கேட்டா
அண்ணே சொல்லுண்ணே, எனக்கு மண்டையை வலிக்குதுண்ணே. அண்ணே எனக்கு தெரியலண்ணே.
எல்லாத்துக்கும் தெரியும்டா, நான் தெரிய வச்சுட்டேன்டா.
தெரியாதுடா அவனுக்கு பாவ சின்ன பையன் தெரியல என்று கேட்கிறானே.
அண்ணே எனக்கு தெரியலண்ணே, சொல்லுண்ணே. தெரியலண்ணே தெரியலண்ணே.
தலைவா தம்பி அழுகாத.
சொல்லு சொல்லுண்ணே.
ஓசு என்றால்
அண்ணே அண்ணே சொல்லட்டும்ண்ணே.
தெரியும்டா என் தம்பிகளுக்கு போகிறேன்.
ஏ அவங்களுக்கு தெரியுது, அவனுக்கு தெரியல என்றானே.
உனக்கு தெரியுதா தெரியலையா?
சத்தியமா தெரியாதுண்ணே.
வீக்கே செருப்பு இருந்த ஒன்று எடுத்து போடுவேன்.
அண்ணே அண்ணே சொல்லு.
நேற்று பையன் ஏழாவது படிக்கணும்னு தெரியுது, நீ எருவு மாடு மாதிரி இருக்க, தெரியாதா?
அழுதுருவே, சொல்லுங்க
திண்ணை கூலி மேனா இருக்கேன்.
சொல்லுண்ணே.
சரி,
நீ வாடா, நீ வேணாம், ஓய்விடு, அப்புறமேல உன்னை கூப்பிட்டுக்கிறேன், நீ வா.
ஏன் அது கசகசன்னு ஆயிடுச்சா?
அடே, ஒரு மாடை அவுத்து விடணும்னா முத ஊரில் ஒரு வாடி அடித்து அவுத்து விடணும். ஊர் வாடியில் விளையாண்டுச்சுன்னா அப்புறம் தான் பெரிய பெரிய ஜல்லிக்கட்டு கொண்டு போகணும். அதனால் உள்ளூர்லேயே அந்த மாடு பேர் வாங்கிருச்சு. அடுத்து வெளியூரில் ஆட விடலாம். வாழ்த்துக்கள் சகோதரி. நீ நோகாமல் சம்பளம் வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிற குஞ்சு தக்காளி முண்டை இங்கே வா. அந்த பிள்ளைய ஆட விட்டுட்டு பெரிய நம்ம சர்க்கர் மக மாதிரி தான் நிற்பேன்.
ஆனா பிள்ளை நல்ல பிள்ளை, சிமெண்ட் மட்டும் காணல.
ஏன் லேசா சென்றிங்க போட்டு சல்லி ஏற்றி விடு. ஐயே, எப்போ எடுத்தாலும் அவனுக்கே கம்பெனி கொடுத்து அனுசரித்து போகாத, அவன் கெட்டவ. அந்த பத்தியா அந்த பத்தியா அந்த பத்தியா மூக்கை புடைக்கிறான்னா அவனை இழுக்கிறான், ஜப்ப கவிடுவேன். அப்படியாப்பா என்னப்பா?